சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Hello, good morning, welcome back to Gobi Amma. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணியிருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. என்ன எந்திரிச்சிட்டியா?
எந்திரிச்சிட்டாமே, ரொம்ப நேரமாகி போச்சா?
என்ன ரொம்ப நேரமாயிடுச்சா?
9 ஆகி போச்சா?
7, 7:15 தான் ஆச்சு.
ஏய், தீவனம் போட்டியே குளிக்க?
எல்லாம் போட்டு எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ எப்படி உடம்பு எப்படி இருக்கு?
சரி சரி. ஆ, உடம்பு நல்லா இருக்குது, சளியெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஓரளவுக்கு
ஓகே. நான் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு.
நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
நான் அடுத்த நாளே, அதாவது நம்ம வீடியோ அன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு போடும்போது அன்னைக்கு ராத்திரியும் மெடிசன் எடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்துட்டு நான் அப்போவே நார்மல் ஆகிட்டேன். ஒன்றும்
நான் இருந்து 3 நாளாகவே படுத்து படுத்து தூங்கிட்டே இருக்கிறேன். நீ வேற.
சரி, இல்லை ரெஸ்ட் எடு, இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துரு.
எத்தனை நாளைக்கு என்னைய ரெஸ்ட் எடு ரெஸ்ட் பாரு ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுங்கிறாங்க. உங்கள் அப்பா இருந்தவ காலையில் ஏதோ ஒன்று செய்வேன், மத்தியானம் ராத்திரி ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இப்படி நடமாடிட்டு இருந்தால் எனக்கு கொஞ்சம் தெம்பாக இருந்தது. எப்போ பாரு படுத்துக்க ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுங்க, என்னை சோம்பேறி ஆக்கிறியாடா நீ?
இல்லை வயசாயிடுச்சல்மா, ரெஸ்ட் தாம்மா எடுக்கணும்.
வயசாயிடுச்சுச்சா, அதுக்குன்னு ரெஸ்ட் எல்லாம் எடுக்கக்கூடாது. அவங்களால என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அது செய்யணும். இல்லை ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருந்தால் நான் பெட்லேயே படுத்த மாதிரி ஆகி போயிடுறேன். என்னால் அதெல்லாம் முடியாது.
இல்லை இது என்னங்க, இது என்னங்க அநியாயம்?
என்னால் என்னென்ன செய்ய முடியுமோ நான் செய்ய சாமி.
வேலை செய்ய சொன்னாதான் எல்லா வீட்லையும் திட்டுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்போ பார்த்தாலும் அதை ஒன்று அதை அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு இருக்கே திட்டுறாங்க. நான் இங்கே வேலை செய்யாத ரெஸ்ட் எடு நான் பார்த்துக்கிறேன்னா இப்போ அதுக்கு திட்டுறாங்க.
ஏங்க வயசான காலத்தில் 24 மணி நேரம் படுத்துட்டே இருந்தால் படுக்க விழுந்துருமில்லங்க. நம்மனா நடக்க முடிஞ்ச வரைக்கும் நடக்கணும், ரொம்ப முடியலையா படுத்துக்கணும், செய்ய வேலை முடிஞ்ச வேலையில செய்யணும். அப்போ தான் நம்மளுக்கு ரத்த ஓட்டம் ஓடுது. நாம் என்ன ஜாகிங்காக பண்ண முடியல, ரன்னிங்காக ஓட முடியும்.
அந்த வயசெல்லாம் தாண்டியாச்சுமா.
அதுதான் சாமி, எங்கனால முடிஞ்ச வேலையை நாங்கள் செய்கிறோம். சரி, இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணிட்டேன்?
இன்னைக்கு என்னத்த மாவு இருக்குது, காலையில் நானே தோசை சுட்டுட்டா?
ஏன் நான் தான் எந்திரிச்சிட்டேன், நான் தோசை விட்றேன் இப்போ என்ன?
சரி ஓகே சுட்டு. மத்தியானத்துக்கு எப்பவும் போல சிம்பிளாக ரசம் வச்சிரு, பொரியல் கூட வேணாம், முட்டை இருக்குது வச்சிரு.
ஆ அதெல்லாம் முடியாது. இனிமேல் நான் என் இஷ்டத்துக்கு தான் நான் வேலை செய்வேன். என்னால் என்னென்ன வேலை செய்ய முடியும் செய்வேன். நான் மத்தியானம் சாம்பாராக்கி குழம்பு வச்சு ரசம் வச்சு பொரியல் பண்ணிடுவேன். ஆமாம்,
சொன்னால் கேட்க மாட்டேங்க. நானும் ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் என்னங்க இதுக்கு மேலே நான் பண்ண முடியும்?
ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்தேன்னா சோம்பேறி ஆயிடுவேன். அப்புறம் சோம்பேறி ஆகிட்டேன்னா எந்த வேலையும் என்னால் செய்ய முடியாது.
ஓ சரி என்னமோ பண்ணு.
சரி, ஆமாம், நேற்று வீடியோ போட்டியா இல்லையான்னு தெரியல. நான் வேறு தூங்கிட்டே இருந்தேனே, அது கேட்கலான்னு நினச்சேன், நான் மறந்தே போயிடுச்சு.
இல்லை இல்லை வீடியோ போடல நான்.
ஏம்மா அப்புறம் அவங்க வீடியோ போடலன்னு அவங்க எதிர்பார்த்துட்டே இருப்பாங்கல்ல, என்னடா அம்மா உடம்பு இருந்தா வீடியோ போடவே இல்லை, என்னாச்சு ஏதாச்சுன்னு.
இல்லை அது கரெக்டு, வீடியோ போடலையேன்னு எதிர்பார்க்குற ஆளுங்க ரொம்ப கம்மி தான்.
அது வேணா அப்படிதான்.
வீடியோ போடலையா ஆள் முடிஞ்சிட்டானா அப்படின்னு சந்தோஷம் எதிர்பார்க்கிற ஆளுக்கு தான் அதிகம். சரி, அவன் அந்த அந்த சந்தோஷம் அந்த மாதிரி ஆளுக்கு சந்தோஷம் கொடுக்கலாமேன்னு தான் ஒரு நாள் நான் வீடியோவே எடுக்காம விட்டேன்.
ஏன் சாமி அந்த மாதிரி சந்தோஷப்படுறாங்க? எல்லாரும் வீடியோ போட்டால் தான் நம்ம பார்க்கலாம், அவங்க என்ன நல்ல மெசேஜ் கொடுக்குறாங்களா என்னன்னு.
நம்மளுக்கு வர்றது, அதாவதுங்க எனக்கு நல்லா தெரியும், எங்க சேனலை பிடிச்சி பார்க்குறவங்க அப்படிங்கிறது 100ல ஒரு 10% தான். மிச்சம் 90% பிடிக்காம தான் பார்க்குறாங்க. எதுக்கு அப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற எனக்கு தெரியல. அப்படி என்ன மோசமா நம்ம போட்டோம், மோசமா போட்டுட்டு இருக்கிற சேனல்லாம் தூக்கு விட்டு அவங்க போய் கமெண்ட் லைக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான் எனக்கு
நான் என்ன அப்படி மோசமா பண்ணிட்டேன்? ஒவ்வொரு வீடியோலையும் தொடர்ந்து பார்க்கறது தெரியும், ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு மெசேஜ் இருக்கும்.
ஆமாம்,
இப்போ அம்மா உடம்பு சரியில்லை அப்படிங்கிற வீடியோ போட்டதில் கூட ஏன் அதை நான் போடுறேன் அப்படின்னா, எப்படி ஒரு அம்மா உடம்பு சரியில்லை, வீட்டில் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னா எப்படி கவனிக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
எப்படி கவனிச்சுக்கணும்,
அம்மா மட்டும் இல்லை, இப்போ ஒய்ஃப் ஆகட்டும், தங்கச்சி ஆகட்டும், அக்காவாகட்டும், அண்ணன் ஆகட்டும், இந்த மாதிரி கூட வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியாதப்போ நம்ம எப்படி அவங்களை கவனிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு. இது எதுவுமே புரிஞ்சுக்கிறது, நம்ம என்ன வீடியோவில் சொல்றோம் அப்படிங்கிறது யாருமே புரிஞ்சுக்கிறதில்ல. இது இந்த காலம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
நல்லதெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டாங்க.
இல்லை, அது ஏன்னா உங்களுக்கு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். டீசெண்டாக இருக்கிறவங்களுக்கு இது தெரியாது. நல்ல ஃபேமிலியில் பிறந்தவங்கெல்லாம் அந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துருக்க மாட்டீங்க. பலூன் அக்கான்னு ஒன்று, அதை பற்றி நான் எதுவுமே சொல்ல, புரிஞ்சுக்குங்க.
ம். வேண்டாமப்பா, எனக்கு அந்த மாதிரி செய்தியே வேண்டாம்.
நான் சொல்லலை. அந்த அந்த வீடியோ ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 செகண்ட் கிளிப்பு தான் அது.
ம். ம்.
கூப்பிட்டு இன்டர்வியூ பண்றாங்க. அவங்க சாதனை பண்ணிட்டாங்க பாருங்க, பெரிய பெரிய சேனலை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்றாங்க.
ஐயோ, அப்போ நாட்டுக்காக தியாகம் பண்ணவங்களே என்ன பண்ணுறது?
ஆமா, ஸோ அதுதான் சொல்றேன், இப்ப ட்ரெண்ட் இதுதான். இது வந்து நாங்க வந்து போடுற நல்ல விஷயமெல்லாம் கோமாளியா தான் தெரியும். என்ன பண்றது, நான் நேற்று அதனாலதான் உண்மையாலுமே நான் வீடியோ போடல. அது என்னடா எது போட்டாலுமே வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு மணி நேரம் உட்காந்து மாங்கு மாங்கு கத்திக்கிட்டு இருக்கிறான். சோஃபா கலர் சரியில்லை, சோஃபா கவர் போடுன்னு ஒருத்தர் வந்து கத்திட்டு இருக்க. அப்படி நம்ம என்ன பேசுறோம் அதை காதுல ஓர கேட்க எனக்கு அதான்.
அது கேட்கல.
அப்ப அதான் சொல்றேன், கடவுளே நேரா வந்து நின்று உங்களுக்கு நல்ல விஷயம் சொல்லிட்டு இருந்தாலும் பின்னாடி பேக்ரவுண்டு சரியில்லை,
நீ ஏன் கழுத்துல இது போட்டுக்க,
கடவுளுக்கு ஏன் பாம்பு சுத்திக்கிட்டு இருக்குது, மேக்கப் சரியில்லைன்னு சொல்றா. இப்ப ட்ரெண்ட் அது. இப்ப நம்ம என்ன பேசுறோம், இதுல என்ன விஷயம், இந்த வீடியோலயும் நம்ம சொல்றோம், இதுல என்ன சொல்றோம் அப்படிங்கிறது யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது காலம் இல்லாம நம்ம அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது.
என்ன பண்றது? நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயம் போட்டுட்டு போகிறோம், அவ்வளோதான்.
நல்ல விஷயம் எங்களால முடிஞ்ச நாங்க சொல்லிட்டு இருக்கோங்க. அதான் சொல்ற பாருங்க, 100ல 10% தான் எங்களை பிடிச்சி பாக்குறாங்க. ஏன்னா கமெண்ட்ஸ் அவ்வளவுதான் வருது, எங்களுக்கு புரியுது. ஒரு லைக்ஸ் கூட ஒரு வீடியோக்கு அவ்வளவுதான் வருதுன்னா அப்ப மிச்சம் இருக்கவங்க என்ன பண்றாங்க? லைக் பண்ண தெரியாதுன்னு இல்லை, பிடிக்கல.
அதுங்க இப்போனா சும்மா இப்படி அமுத்துறது தானே அதுங்க.
அது பிடிக்கல. ஸோ பிடிக்காதவங்க தான் பார்க்குறாங்க. அதை வந்து உடனே அதில் ஒரு இல்லாத கமெண்ட் பண்ணுறது. நான் தான் கேட்குறேன், பிடிக்கலன்னா பார்க்கவே வேணாங்கிற. திருப்பி திருப்பி வந்து வந்து பார்த்துட்டு ஏன் அதை பண்ணணும் எனக்கு தெரியல. சரி, எங்கள் வாழ்க்கை அவ்வளோதான். நான் தான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி எங்களால் முடிஞ்சு நாங்கள் ரெண்டே பேர் தான் வீட்டில். நீ எதிர்பார்க்குற மாதிரி எங்கள் ஃபேமிலி பெருசாக இல்லை. 10 பேரை கூப்பிட்டு வந்து சொந்த பந்தம் 10 பேரை கூப்பிட்டு வந்து வீடியோவில் அவங்கள நடிக்க வச்சு பண்ணுறதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை. இல்லையா காசு கொடுத்து வெளியால் வச்சு நடிக்க வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு கேமரா பிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை, எனக்கு எடிட் பண்ணுறதுக்கும் ஆள் இல்லை.
எல்லாம் நாமளே தான்.
எல்லாம் நாங்கள் தான். நான் சிக்கன் ஃபார்மையும் நான் பார்த்துக்கணும், வீடியோ ப்ராசஸ் அந்த வேலையும் நான் தான் பார்த்துக்கணும், நான் தான் பார்த்துக்கணும்.
என்னையும் நீ தான் பார்த்துக்கணும்.
ஏதாவது வீட்டுக்கு தேவையானது வாங்குறது நான் தான் பார்த்துக்கணும். எல்லாமே நாங்கள் எனக்கு அம்மா, என் அம்மாவுக்கு நான், எங்கள் ரெண்டு பேத்துக்கு சேர்த்து டாமி குட்டி.
அவ்வளோதான். டாமி குட்டி அவ்வளோ கோழிகள்
இப்போ ப்ளஸ்ஸு எங்கள் சின்ன சின்ன குட்டீஸ்க்கு கோழி குட்டி இதுகள்லாம் இருக்குது. இவ்வளோதான் எங்கள் ஃபேமிலி. எங்கள் ஃபேமிலி வந்து இப்படி எடுத்தீங்கன்னா இப்படியே முடிஞ்சிடும்.
அவ்வளோதான். சின்ன ரோடு
ரொம்ப சுத்தம்லாம் இல்லை. இப்படி எடுத்தீங்கன்னா சட்டுன்னு முடிஞ்சிடும். அவ்வளோதான் எங்கள் ஃபேமிலி. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பண்ணோம். என்னன்னா எங்கள் லைஃப் எப்போ முடிய போகுதுன்னு தெரியாமல் இருக்கிறோம். ஸோ இதுக்குள்ளே நாங்கள் எதெல்லாம் நல்ல விஷயம் மக்களுக்கு புரிய வைக்கணும், அது மூலம் யாரோ ஒருத்தருக்கு புரிஞ்சுதுன்னா சரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் காட்டுக்கத்து கத்திக்கிட்டு இருக்கிறோம்.
அவங்க வாழ்க்கையே நல்லா இருக்கணும்ல.
புரிஞ்சா அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கும். புரியலன்னு வைங்களேன், உங்கள் ஜென்ரேஷனுக்கு அடுத்து உங்கள் பையன் அப்படி அது அது இன்னும் மோசமாக போகும்.
அந்த ஜென்ம அதுக்கப்புறம்
இதைத்தான் நான் கத்தி அவ்வளோ சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
சொல்லிகிட்டே இருக்கிறோம். என்ன ஒன்றும் செய்ய முடியாது.
சரி, நம்ம என்ன பண்ணுறது, கத்தத்தான் முடியும். சரி, இன்னைக்கு என்ன திங்கக்கிழமையா?
ஆமாம்
ஓகே, நீ நான் 2 நாளில் சந்தை வேறு வந்துடும்.
ஆமாம் ஆமாம். அது
சரி ஓகே, காய்கறியெல்லாம் நான் அப்படியே இருக்குதுங்க, வாங்குறதுக்கு போனோம்.
தக்காளியெல்லாம்
எல்லாம் அப்படியே இருக்கு. ஏன்னா அம்மா ஃபுல்லாக ரெஸ்ட்டில் இருந்தங்காட்டி எதுவுமே பெருசாக செய்யலை. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இவங்க வந்து கசாயம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தீங்க.
ஆ
அம்மாக்கே தெரியும்னாங்க. பட் ஏன் அவங்க தொந்தரவு பண்ணணும், நானும் அந்த கமாண்ட் அதெல்லாம் படிச்சு படிச்சு தான் பார்த்து கசாயம்னு ஒன்று வச்சு அது கசாயமாக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு?
அது கஷ்டப்பட்டு இருந்தது. எப்படியோ எப்படியோ குடிச்சேன்.
கன்றாவியா இருந்துச்சா? எப்படியோ கன்றாவியா இருந்தாலும் கசாயம் மாதிரி ஒரு அந்த ஃபார்மில் வந்துருச்சு இல்லை?
அது என்ன இருந்தது, அது குடிக்கிறதுக்கு பேசாம பட்னியாவே இருந்துக்கலாம் வந்துங்க.
அப்படியா?
அதை செய்.
ஏன்னா
ஆனால் மருந்துன்னா கசக்காய் கசக்கத்தான் செய்யும்.
டெஸ்ட்டுக்கு டாமி கொஞ்சம் விட்டு பார்த்தேன், நக்கி பார்த்துட்டு ஓடிட்டான். அப்பயே தெரிஞ்சு நான் குடிக்கவே இல்லை. அதனால ஆமா.
அதுதான் நீ குடிக்காம எனக்கு மட்டும் கொடுத்துக்கலாம் பாருங்க.
ஸோ நன்றி நன்றி.
ஆனால் நல்லா இருந்தது.
ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சரி. சமையல் பெருசாலாம் நல்லா எனக்கு கிச்சனுக்குள்ள விட மாட்டாங்க பெருசாக, சமையலுக்கெல்லாம் என்னை விடவே மாட்டாங்க. அதனால ரொம்ப பெருசாலாம் சமையல் தெரியாது.
ஏதோ கூட மாட செய்வான், ஒன்று ரெண்டு டிஷ் நல்லா செய்வான்.
கூட மாட செய்வேன், அவ்வளோதான். நான்வெஜ் எல்லாம் ஒரு 2-3 டிஷ் எல்லாம் சூப்பராக செஞ்சிருவேன்.
ம்.
அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. கற்றுக்கணும். இனி கற்றுக்கிட்டு காலம் போன காலத்தை நீ கற்றுக்க நான் என்னங்க பண்ண போகிறேன்?
ஐயோ சரி, நீ கற்றுக்கிட்டா ஆகணும். ஏன்னா நான் எடுத்துட்டா நீ தானே செஞ்சாங்க.
நீ அது கரெக்டு தான். அதுக்கெல்லாம் ஏதோ ஆல்டர் பண்ணிக்கலாம்.
அதுதான்
சரி ஓகேங்க, இனி நாளையிலேருந்து எப்பவும் போல் நிறைய வீடியோஸ், நிறைய இல்லை, எப்பவும் போல் டெய்லி ஒன்று ஒன்று வரும்.
வீடியோ வரும்.
நல்லா ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனோட வீடியோஸ் வரும். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. கேட்குறேன், இன்னும் கேட்டுட்டு தான் இருக்கிறேன்.
அவ்வளோதான்.
சரி ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.